உஸ்பெகிஸ்தானில் நைட் லைஃப் பாருங்கள். பகலை விட கூட்டம் நைட்டில் அதிகமாக தாங்க இருக்குது. பெஸ்ட்டு லைட் செட்டிங்கு. இங்கே போயிட்டு பார்ப்போம். ஆ எஸ், ஹிந்துஸ்தான்.
Hindiston.
நீங்கள் பாருங்கள், நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க இங்கே எல்லாரும். அப்துல்லா அவ்லோனி அவர்கிட்ட இருக்கோம். நான் இன்னும் இந்த ஊர் பணத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லலை, வாங்க பார்ப்போம். நம்ம பணம் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 150 ரூபாங்க நம்ம ஊர் ஒரு ரூபாண்ணா. 5000 சோம். இந்த ஊர் பார்லிமெண்ட்டை வச்சுருக்காங்க. 2000 சோமு. இருக்கிறதுலே கம்மியாக இங்கே கிடைக்கிற தாள் வந்து இந்த 1000 ரூபா சோம் தான். 1000 ரூபான்னா 6 ரூபா 50 காசுங்க. அப்படியே கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான். இவங்க வந்து 1000 சோமு 2000 சோமு அப்படி சொல்கிறது இல்லை. 1000னா ஒரு சோம், 5000னா 5 சோம் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ ஒரு சோம்னா 6 ரூபா 50 காசு நம்ம கணக்கு பண்ணிக்குவோம். அப்படி மைண்டில் வச்சுட்டு கால்குலேட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, அதுக்கு சொல்கிறேன். 10,000 சோம். இது நல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு. இது நம்ம போயிட்டு பார்ப்போம். 50,000 325 ரூபா வருது. அடுத்தது 1,00,000 ரூபா சோம்பு. 1,00,000 ரூபானா நம்ம இந்திய பணத்துக்கு 650 ரூபாங்க. 2 லட்ச ரூபா சோம்பு வரைக்கும் இருக்குது. 2 லட்ச ரூபா என் கையில் இல்லை இப்போதைக்கு. அதிகமாக வந்து காயின்ஸ் பக்கமே போக மாட்டேன்றாங்கன்னு வைங்களேன். காயினே நான் இன்னும் பார்க்கல, 2 நாள் ஆகிட்டுது. எங்கேயுமே அவங்களுடைய காயினே கொடுக்கல. ஒரு சொச்சம் வருதுன்னா அந்த சொச்சத்தை வந்து அவங்க கேட்குறதும் இல்லை, நமக்கு தர வேண்டியதாக இருந்தால் அவங்க கொடுக்குறதும் இல்லை.